அனைவருக்கும் வணக்கம். அனுமார் பாடல். மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாட குருநாதனே துணை வருவாய், குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன், வாயுபுத்திரனே வணங்கினேன். ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஹனுமானே. ஜெய ஹனுமானே ஞான கடலே, உலகத்தின் ஒளியே உமக்கு வெற்றியே. அஞ்சனை மைந்தனே மகாவீரனே மாருதி தீரனே, ஞானத்தை தருவாய் நன்மையை சேர்ப்பாய். தங்கமேனியில் குண்டலம் என்ன பொன்னிற ஆடையும் கேசமும் ஒளிர, இடியும் கொடியும் கரங்களில் தவள, சிவனின் அம்சமே கேசரி மைந்தனே. உன் பிராப்தமே உலகம் வணங்கும். அறிவில் சிறந்தவா சாதுரியம் நிறைந்தவா, ராம சேவையே சுவாசமானவா. உன் மன கோயிலில் ராமனின் வாசம், ராமனின் புகழை கேட்பது பரவசம். ராம சேவையே சுவாசமானவா. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராமனின் புகழை கேட்பது பரவசம். உன் சிறு வடிவை சீதைக்கு காட்டினாய், கோபத்தீயினில் லங்கையை எரித்தாய். அரக்கரை அழித்த பராக்கிரமசாலியே, ராமன் அணைப்பிலே ஆனந்த மாருதி. ராம லக்ஷ்மணை காத்த சஞ்சீவி, உனது பெருமையை உலகம் வணங்கும். பரதனிடத்திலே உன்னை வைத்தான், ஆயிரம் தலை கொண்ட சேஷனும் புகழ்ந்தான். அணைத்த ராமன் ஆனந்தம் கொண்டான். முனிவரும் மூவரும் சனக சனந்தரும் நாரதர் சாரதை ஆதிசேஷனும் எம் குபேர திக்பாலர் உன் பெருமைதனை சொல்லவும் முடியுமோ? சுக்ரீவனை ராமனிடம் சேர்த்தாய், ராஜபோகத்தை அவன் பெறச் செய்தாய். லங்கையின் மன்னன் விபீஷணன் ஆனதும் உன் அருளாலே உன் திறத்தாலே. கதிரவனை கண்ட கவிவேந்தனே, கனியென விழுங்கிய ஹனுமானே, உன் அருளாலே முடியாதது உண்டோ? மலையும் கடுகென மாறிவிடாதோ? ராமராஜ்யத்தின் காவலன் நீயே, ராமனின் பக்தர்க்கு எளியவன் நீயே. சரணடைந்தாலே ஓடியே வருவாய், கண்ணிமை போல காத்தருள்வாயே. உனது வல்லமை சொல்ல தகுமோ? மூவுலகம் தொழும் ஸ்ரீ ஹனுமானே, உன் திருநாமம் ஒன்றே போதும். உலகம் வணங்கும் தீய சக்திகள் பறந்தே போகும். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. அனுமனின் ஜபமே பிணிகளை தீர்க்குமே, துன்பங்கள் விலகுமே, இன்பங்கள் சேர்க்குமே. உடலும் மெய்யும் எல்லாம் த உன்னை நினைத்திட எல்லாம் ஜெயமே. பக்தர் தவத்திலே ராமநாமமே, ராமனின் பாதமே உந்தன் இடமே. அடியவர் நிறைவே கற்பக தருவே, இறையனுபூதியை தந்திடும் திருவே. நான்கு யுகங்களும் உன்னை போற்றிடும், உன் திருநாமத்தில் உலகம் வணங்கும். ஸ்ரீராமர் இதயத்தில் உந்தன் இருப்பிடம், ஞானியர் முனிவர் உந்தன் அடைக்கலம். அஷ்டசித்தி நவநிதி உன் அருளே, அன்னை ஜானகி தந்தால் வரமே. ராம பக்தியின் சாரம் நீயே, எண்ணமெல்லாம் ராமன் சேவையே. ஹனுமனும் துதித்தால் ராமனும் வருவான், பிறவா வரம் தந்து பிறவியை தீர்ப்பான். ராமநாமமே வாழ்வில் உறுதுணை, அந்திம காலத்தில் அவனின்றி யார் துணை. என் மன கோவிலில் ராமனின் வாசம், உன்னையன்றி வேறொரு மார்க்கமும் இல்லையே. நினைப்பவர் துயரை நொடியினில் தீர்ப்பாய், துன்பங்கள் துடைத்து துலங்கிட வருவாய். ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஜகத்தின் குருவே ஜ ஜெயம் தருவாயே. HanumanChalisa அனுதினம் பாடிட பரமன் வருவான் ஆனந்தம் தருவான். சிவபெருமானும் அருள்மழை பொழிவான். இசுபர சுகங்களை எளிதில் பெறுவான். அடியவர் வாழ்வில் அனுமனின் அருளே. துளசிதாசரின் பிரார்த்தனை இதுவே. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. அனைவர்.